நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
2024 பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் டென்னிஸ் விளையாட்டில் ஒரே நாளில் இந்தியாவோட பதக்க வாய்ப்புகள் முடிவுக்கு வந்திருக்கு. இந்தியா சார்பில் இந்த முறை 3 டென்னிஸ் வீரர்கள் மட்டுமே பாரிஸ் ஒலிம்பிக் தொடருக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. அதில் சுமித் நாகல் ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும், ரோஹன் போபண்ணா ஸ்ரீராம் பாலாஜி ஜோடி ஆடவர் இரட்டையர் பிரிவிலும் பங்கேற்றாங்க. 3 வீரர்கள் மட்டும் 2 பிரிவுகளில் பங்கேற்றிருந்தாங்க. இந்த 2 பிரிவிலும் முதல் சுற்று போட்டிகள் நடைபெற்றது. அந்த முதல் சுற்றுல இந்திய வீரர்கள் ஒரே நாளில் அடுத்தடுத்து தோல்வியை சந்திச்சாங்க. அதன் மூலம் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சுமித் நாகல் முதல் சுற்றுல தோல்வி அடைஞ்சார். அதே போல் ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரோஹன் போபண்ணா ஸ்ரீராம் பாலாஜி ஜோடி முதல் சுற்றோடு வெளியேறிச்சு. மகளிர் டென்னிஸ் பிரிவில் இந்தியா சார்பில் யாருமே பங்கேற்கல. இதையடுத்து டென்னிஸ் விளையாட்டில் இந்தியாவின் ஒலிம்பிக் பதக்கம் வெல்லும் வாய்ப்பு முதல் நாளேயே பறிபோயிருச்சு. இந்த மோசமான நிலையால் இந்திய அரசு டென்னிஸ் விளையாட்டுக்கு போதிய முக்கியத்துவம் தரலை என்ற விமர்சனம் இப்போ எழுந்திருக்கு. உதாரணமாக சுமித் நாகல் மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் தான் இருக்கும்போது கூட இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவருக்கு கிரிக்கெட் வீரர் விராட் கோலியின் ஸ்பான்சர்ஷிப் கிடைத்ததாலேயே தொடர்ந்து கிராண்ட்ஸ்லாம் தொடரில் பங்கேற்றாரு. அதே போல ரோஹன் போபண்ணா தனது சொந்த பணத்தை அதிக அளவில் செலவழித்து தான் பயிற்சிகளை மேற்கொண்டு வந்தார். ஒரு கட்டத்தில் வெற்றிகள் கிடைக்காததால பரிசு பணம் மூலம் கிடைக்கும் வருவாய் இல்லாமல் டென்னிஸ்லேருந்து ஓய்வு பெறும் முடிவுலையும் இருந்தார். அதன் பின்னர் அவர் மனம் மாறி தொடர்ந்து விளையாடி தனது 43வது வயதில் 2024 ஆஸ்திரேலியா ஓப்பன் ஆடவர் இரட்டையர் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்றார். மகளிர் டென்னிஸை பொறுத்தவரை சானியா மிர்சாவுக்கு அடுத்து வேறு யாரும் இந்தியாவிலிருந்து சர்வதேச டென்னிஸ் அரங்கிற்கு செல்லலை. சானியா மிர்சா டென்னிஸ்லேருந்து ஓய்வு பெற்றதை அடுத்து இந்தியா சார்பில் மகளிர் டென்னிஸ் போட்டிகளை விளையாட யாருமே இல்லை என்பது மிகவும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. எனவே இந்திய அரசு டென்னிஸ் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும்ன்ற கருத்து பகிரப்பட்டு வருது. ஒலிம்பிக் தொடர்களில் டென்னிஸில் இந்தியா இதுவரை ஒரே ஒரு பதக்கம் மட்டுமே வென்றிருக்கு. 1996ல் லியாண்டர் பயஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் வெண்கலம் வென்றிருந்தார். அதுவே டென்னிஸில் இந்தியா வென்ற முதல் மற்றும் கடைசி ஒலிம்பிக் பதக்கமாக இருக்கு. இந்த நிலை மாற வேண்டும்னா அதிக பணம் தேவைப்படும் டென்னிஸ் விளையாட்டுக்கு மத்திய அரசு உதவ வேண்டும். இல்லையெனில் வருங்காலத்தில் இந்தியாவிலிருந்து ஒரு வீரர் கூட சர்வதேச டென்னிஸ் விளையாடாமல் போகும் வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கு.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.